ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே உன்னை தேடி ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று யாருக்கும் கிடைக்காத அதிசயம் இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னை முழுமையாக நீ சரணடைந்து விட்டாயல்லவா? அப்படி என்ற உனக்கு ஒரு வரம் கிடைக்கப் போகின்றது. என்னை சரணடைந்த ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியும் இப்பொழுது உள்ள காலகட்ட சூழ்நிலைகளை பற்றியும் கவலை கொள்ளக்கூடாது. ஏனெனில் கவலை என்பது எந்த இடத்திலும் பலன் தராது. மாறாக அது நீ இனிமேல் நம்பிக்கை இல்லாதவன் போல காட்டப்படுகிறது. உனக்கு நடப்பது எல்லாமே எனது விருப்பத்தின்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. நீ வேண்டியதை எல்லாமே நான் கொடுப்பேன் என்பது முற்றிலும் தவறான கருத்து. உனது கடந்த காலத்தின் உன்னுடைய நிகழ்காலத்தை உன் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய தொடங்கினாய். அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேளையில் நான் துவங்கிவிட்டேன். அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதை பலமுறை நன்கு அறிவுறுத்த வைத்திருக்கிறேன். இப்பொழுதே அதை உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். கலங்காமல் இரு தங்கமே, உனக்கு வேண்டியது தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். நல்ல இடங்களிலும் தகுந்த நேரங்களிலும் உன்னை ஓடி வந்து நான் காப்பாற்றுவேன் தங்கமே. என் பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். இந்த உலகிலேயே முழுவதுமாக உன்னை அறிந்து வைத்திருப்பது நான் மட்டுமாகவே இருப்பேன். உன்னுடைய என்னுடைய அருள் உனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் என்னுடைய பாதங்களை விட்டு நீ விலக மாட்டாய் என்பது நன்கு எனக்கு தெரியும். என் மேல் அன்பாக இருக்கும் உன்னை எப்படி நான் கைவிட்டு விடுவேன்? என்னுடைய கருணை பார்வை எப்பொழுதுமே உன் மீது இருக்கும் என் தங்கமே. உன்னுடைய என்னுடைய அருள் என்னுடைய அருள்மழையை உன் மீது பொழிக்கப் போகின்றேன். இதற்கு இடையில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் வரப்போகின்றது. உன்னுடைய பூஜை அறையில் என்னுடைய சித்திரமோ அல்லது சிலையோ வைத்து நீ வழிபாடு செய்கிறாய். தினமும் வழிபாடு செய் என் தங்கமே. தவறாமல் எனக்கு விளக்கேற்றி வழிபாடு செய் என் தங்கமே. எனக்கு விளக்கு ஏற்றுவது மிகவும் பிடிக்கும். அந்த அளவிற்கு விளக்கேற்றி முக்கியமானது ஆகும். அந்த எண்ணெய் தன்னை எரித்து கொண்டு ஒளி தருவது போல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எனும் ஒளியை தரவே உன் தாய் நான் விளக்கேற்ற கேட்கின்றேன். நீ தீபம் ஏற்றி வழிபட்டால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் அந்த தீப ஒளியில் எரித்து உன்னோடது ஆன்மாவை தூய்மையானதாக இந்த உலகில் வாழ வைப்பேன். இப்பொழுது எப்பொழுதுமே என்ன எப்பொழுதுமே எப்பொழுதுமே என்னை நினைத்து கொண்டிரு. எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீட்டு எடுக்க உன் தாய் நான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இரு. என்னை முழுமையாக நம்பு. உனக்கான செல்வங்கள் அனைத்தையும் வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் இப்பொழுது வந்துவிட்டது. நீ என்னை நம்பிக்கையோடும் பக்தியோடும் வணங்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் துயரங்களை போக்க நானே வருவேன். உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி நீ எப்பொழுதுமே என்னை நினைத்து கொண்டிரு. எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீட்டு எடுக்க உன் தாய் நான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இரு. என்னை முழுமையாக நம்பு. உனக்கு செல்வங்கள் அனைத்தும் வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் இப்பொழுது வந்துவிட்டது என் தங்கமே. என்னை நம்பிக்கையோடும் பக்தியோடும் நீ இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் துயரங்களை போக்க நானே வருவேன். உனக்கு நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.